அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற vaanaran படத்தோட விமர்சனம். vaanaran, வானரன்னா வேற யார், வானரங்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். அண்ணே ஆஞ்சநேயாஸ், நம்ம வந்து அந்த பேரை கூட சொல்லக்கூடாதுங்கிறாங்க. எனக்கெல்லாம் ஊரில் ஒரு வாத்தியாரோட பையன், எங்கள் ஸ்கூலில் தான் அவங்க வாத்தியார், எங்கள் அப்பா தலைமை ஆசிரியர். அந்த வாத்தியார், இந்த வாத்தியார்னா அவர் வந்து இந்த இன்ஜினியரிங்க்கு அப்போ டுவெல்த்தில் ஒரு படிப்பு இப்பயும் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பாலிடெக்னிக் போகிறவங்க போகாமல் இன்ஜினியரிங் எடுத்தால் ஸ்கூல்லேயே இருக்கும். அதில் அவர் வந்து டியூட்டர் மாதிரி அவங்க அப்பா பயங்கர ஓம் சக்தி அடிகளார், ஒரு பக்தர். அவரோட பையன் அப்படியே அந்த அந்த கெட்டப் இப்போ கூட ஊருக்கு போயிருந்தப்போ பார்த்தேன் நான். அவங்க அப்பா அம்மா அந்த குடும்பமே இப்போ இல்லை. அவங்க அண்ணன் அவங்கெல்லாம் அந்த மேல் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, அதான் அந்த அண்ணன் வந்து ராஜேசேகர்னு பேர், என் அண்ணனோட ஃப்ரெண்டு. அந்த தம்பி பார்த்தீங்கன்னா அப்படியே அது கேட்டால் அந்த நம்ம மங்கீஸை வந்து அவர் கல்லால் அடிச்சிட்டாரு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அப்படிமா. இதெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். அதே மாதிரி கோழிக்கடை, அதான் அந்த கோழி இறைச்சி வெட்டுறது, ஆட்டு இறைச்சி வெட்டுவாங்க இல்லையா, அந்த ஆட்டு இறைச்சி வெட்டுற பாய் ஒருத்தர் எங்கள் ஊரில், எங்கள் ஊர் வந்து மாயவரம் தாண்டி சம்னார் கோயில், நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த பாய் ரெண்டு பேரும் எம்ஏ எம்எட்லாம் படிச்சிருப்பாங்க. அவங்க பசங்க அந்த பாயோட எங்கள் ஸ்கூலில் அவங்க ட்ரைனிங் டீச்சராக வந்து வேலை பார்த்தாங்க. ரெண்டு பேருக்குமே ஆடு மாதிரியே முகம் இருக்குங்க. கடவுள் வந்து சும்மாலாம் இல்லை. இதெல்லாம் வந்து நீங்கள் நம்புறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பார்த்தா எனக்கு வந்து நான் உங்களுக்கு சின்ன வயசில் நான் எங்கள் அப்பாட்ட அவங்க ரெண்டு பேரும் முஸ்லீம்ஸு பாய், அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்குமே அப்படி இருக்கும். அதே மாதிரி தான் அந்த பையன். அந்த மாதிரி இந்த விலங்குகள்லாம் துன்புறுத்தக்கூடாது. இப்போ நம்ம இப்போ டக்குன்னு ஒரு இதை வந்து அந்த அடிச்சுட்டு உயிரோட விடக்கூடாது, திரும்பி கொத்தும்பாங்களே, அது கொத்துதோ இல்லையோ கொஞ்ச நாள் கழித்து வந்து இந்த மாதிரி பாவங்கள், நாகதோஷம், இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தா உங்களுக்கு அந்த நம்பிக்கை ஏற்படும். அதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த படத்தில் vaanaran இந்த தெருவில் வந்து இந்த புரட்டாசி மாதம் மெயினாக, மற்ற மாதங்கள்லேயும் சனிக்கிழமையில் வந்து இந்த ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு வருவாங்க. அப்படி ஒரு வேஷம் போட்டு வர்றவரோட குடும்பம் என்ன என்ன கஷ்டத்தில் இருக்குது, அவங்க குழந்தைகளுக்கு ஒரு நோயோ நொடியோ வந்தால் அந்த குடும்பம் எப்படி நிலைகுலைந்து போகுது, அவருடைய வருமானத்துக்கு வேறு எதுவும் வழி இருக்கா என்னங்கிறத ரொம்ப அழகாக ரொம்ப அழகாக அழகியலோட ஒரு சொன்ன ஒரு படம்னா இந்த vaanaran நான் சொல்லுவேன். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. யாரா இவ்வளோ பிரமாதமாக இயல்பாக இந்த vaanaran கேரக்டரில் அந்த இதெல்லாம் வச்சுக்கிட்டு நடிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நகைச்சுவை நடிகர் மறைந்த நாகேஷோட பேரன் ஆனந்த பாபு, நடிகர் டான்ஸில் சக்கப்போடு போடுவார் ஆனந்த பாபு, அவருடைய மூத்த மகன் bijesh nagesh, அவர் தாங்க இந்த படத்தில் கதாநாயகனாக அறிமுகமாகி நடிச்சிருக்கிறாரு. vaanaran கேரக்டரில் அவர் தான் நடிச்சிருக்கிறாரு. பகல் வேஷம் அப்படிங்கிறது ஒரு கலை அந்த ஆந்திரா பக்கம்லாம் உண்டாது. அந்த கலை மெல்ல அழிய அதில் ஆஞ்சநேயர் வேஷம் க கட்டின அவங்க தான் இங்கே வந்து ஜீவனம் நடத்துறதுக்காக இங்கே வந்து இந்த ஆஞ்சநேயர் வேஷம் போட்டு நம்மள்ட்டெல்லாம் கையேந்தி நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. அந்த அந்த விஷயத்தையும் தந்தை மகள் உறவை ரொம்ப அழகாக அந்த படத்தில் இவருடைய மகள் வந்து மகளாக நடிச்சிருக்க பொண்ணும் பிரமாதமாக நடிச்சிருந்தது. அந்த கதைக்களத்தையும் கொண்டு உருவாக்கிக்கிற படம் தான் இந்த vaanaran. இதில் வந்து இந்த படத்தை ஸ்ரீராம் பத்மநாபன் அவர் தான் எழுதி இயக்கியிருக்கிறாரு. உண்மையாக அவருக்கெல்லாம் புண்ணியங்கள் கோடி சேருங்க. உண்மையாக நம்ம நான் இந்த படம் பார்த்துட்டு மறுநாள் ஆஞ்சநேயர் எங்கேயாவது பார்க்கணும்னு நினச்சேங்க. என் பொண்ணை க டீனாருக்கு காலேஜுக்கு கொண்டு போகிறப்ப வழியில் திரும்ப பத்து ரூபா காசு எடுத்து போட்டேன். என்ன அறியாமல் சில சமயங்களில் இல்லை போங்க அப்படின்றோம். ஏன்னா இந்த ஆஞ்சநேயர் வந்து நம்ம எங்கேயும் போதும் படத்தில் ஆஞ்சநேயர் ராமர் வேஷம் போட்டு வந்து ஒரு இடத்துல தம் அடிப்பாங்க, நம்ம சரவணனோட எங்கேயும் போதும் படத்தில். அதை பார்த்ததுலேருந்து எனக்கு வந்து இந்த மாதிரி வேஷம் போட்டு வரவங்களுக்கு காசு கொடுக்க பிடிக்காது. அவங்களும் மனிதர்கள் தானே, அவங்களுக்கும் தம் அடிக்கிறது தண்ணி அடிக்கிறதுலாம் இருக்கும். நமக்கும் அந்த பழக்கம்லாம் ஒன்று ரெண்டு இருக்கு இல்லைங்களா. ஸோ நான் இந்த படம் பார்த்துட்டு மறுநாள் போகிறேன். இந்த ப்ரெஷர் வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே போட்டாங்க, படம் நல்லா இருக்கிறனால பார்த்துட்டு போகிறேன். எனக்கு ஆஞ்சநேயர் இன்னைக்கு வருவாரான்னு நினச்சேன். அந்த வெஸ்ட் மாம்பலம் அந்த ஏரியாக்களில் இவங்க அதிகம் காண, நான் அங்கே பிலீவ் பண்ணுறவங்க அதிகம் இல்லையா, அவாள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் அதிகமாக இந்த மாதிரி வேடமிட்டவர்கள் காணப்படுவாங்க. ஸோ அங்கே வந்து நான் பார்த்தேன், உடனே ஒரு பத்து ரூபா போட்டேன் நான் வண்டியை நிறுத்தி. எதுக்கு சொல்ல வரேன்னா, கடவுள் இருக்கிறாரு, நம்ம நினைக்கிறதும் நடக்குது பாருங்கள் இந்த மாதிரி விஷயத்துலையாவது. அந்த விதத்தில் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த மாதிரி ஒரு ஃபீலை உருவாக்குன இந்த படத்தோட இயக்குனர் ஸ்ரீராம் பத்மநாபனை நான் வந்து பாராட்டுறேன். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் அவர் தான். அதுலேயும் ஒரு சீன்லாம் இந்த படத்தில் நம்ம இவர் நடிச்சிருப்பார், நாஞ்சில் விஜயனும் தீபா சங்கரும். தீபா சங்கர் அம்மா, நாஞ்சில் விஜயன் பையன் கார் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு டிரைவர் இருப்பான். கார் பொண்ணு பார்க்க போகிறப்போ வழியில் நின்றோம். ரொம்ப வருஷமாக கல்யாணம் ஆகாமல் இருப்பார். அப்போ வந்து அந்த அம்மா, ஏன்டா ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வரோன்னா கேட்டியா நீனு பாரு, இப்போ கா கார் ரிப்பேர் ஆகி நிற்கிது அப்படின்னு சொல்லுவான் அந்த அம்மா. அம்மா விடுமா, ஐயோ தப்பு தாம்மா, பொண்ணை பார்த்துட்டு போய் ஆஞ்சநேயரை பார்ப்போம்மா, வேண்டிக்கம்மா அப்படின்மா. டக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் வேஷம் போட்டவர் அவங்க முன்னாடி வருவாப்புல. அந்த அம்மா நூறுரூவாயை எடுத்து போடும். உண்மையாக அந்த மாதிரி நம்மளும் நம்ம நிறைய நினச்சி இன்னைக்கு வடபழனி முருகன் கோயில் போகணும்னு நினைப்போம், போயிருக்க மாட்டோம். அந்த வழியாக வர்றப்போ கோயிலேருந்து சாமியை நமக்கு ஏதோ காட்சி தர்றதுக்காக சாமியை டெய்லி ராத்திரி ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு ஒரு ஊர்வலம் சுற்றி தான் கொண்டு வந்து உள்ளே கொண்டு போய் வைப்பாங்க. படுக்கறை பள்ளியறை காட்சிம்பாங்க. அதுக்கு நேராக நம்ம கண்ணுக்கு முன்னாடி அன்றைக்கி சாமி வடபழனின்னு இல்லை, ஏதோ ஒரு சாமியை பார்க்கணும்னு நினச்சா கூட சில சமயத்தில் சாமி வீதி உலா வர்றப்போ நமக்கு காட்சி தருவார். அந்த மாதிரி அவங்களுக்கு தந்தோன்னே அவங்க நூறுரூவாயை எடுத்து போடுவாங்க. இப்படி இந்த படத்தில் நிறையா நமக்கு உள்ளத்தோடு ஒட்டி உறவாடுற சீன்கள் நிறைய இருந்தது. அதுக்கு அருமையாக அந்த கேரக்டர்களாக நடிச்சிருந்த ஆரஞ்சு பிக்சர்ஸ் சார்பில் இந்த படத்தை டைரக்ட் பண்ண அந்த கேரக்டருங்க. அதே மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்க கேரக்டருங்க மெயினாக சொல்லிடுறேன். முதல்ல நாகேஷோட பேரன் bijesh nagesh, அது மாதிரி akshaya அவங்க கதாநாயகியை நடிச்சிருக்கிறாங்க. lollusabha jeeva அவங்க, அதே மாதிரி lollusabha jeeva வந்து இதில் வந்து இந்த இவரோட மகளுக்கு ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னோன்னா அவர் வந்து பாயாக இருப்பார் இந்த படத்தில். அவரை போய் பாரு உதவி கிடக்குன்னு இவரோட பாய் நண்பர் ஒருத்தர் சொல்லுவார், போய் பார்ப்பார். அவர் வந்து நாலு லட்ச ரூபா ஹஜ்ஜி பயணத்துக்காக வச்சுருந்த கதை. வெறும் இந்து மதத்தை மட்டும் இந்த படம் தூக்கி பிடிக்கலங்க, எல்லா மதத்துக்கும் சில விஷயங்களை வச்சுருக்காங்க. அந்த பாய் வந்து எடுத்து கொடுப்பாரு. அருமையாக இருந்தது, ரொம்ப ஈர்ப்பான ஒரு காட்சி அது. அவர் ஜீவா வந்து தொழுதுட்டு இருப்பார். இவர் போய் காசு கேட்டோன்னே டக்குன்னு என்ன அப்படி வந்து கேட்குறீங்களா, சரி நான் ஹஜ்ஜி பயணம் போனால் நான் போய் தான் அல்லாவை தொழணும்னு இல்லை, உங்களுக்கு உதவி பண்ணாலே அல்லாஹ் என்ன எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருவார். அதாவது அந்த முஸ்லீம் பாஷையில் அவர் சொல்லுவார். அது பிரமாதமாக இருந்தது. அது மாதிரி தீபா சங்கரோட அந்த கேரக்டர். அது மாதிரி ஆதேஷ் பாலா ஒரு திருடனாக வந்து இவர் அந்த பாய்கிட்டேருந்து வாங்கிட்டு வர காசை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்றது. இவர் இவர் பொண்ணு ஆசைப்பட்ட செருப்பு ஒரு சென்டிமெண்ட் இருக்கும். அந்த செருப்பை தொள்ளாயிரம் ரூபா சொல்லுவாங்க. ஆனால் அந்த செருப்புக்கு சில சீனில் சில சில பொருட்களுக்கெல்லாம் விலையை ஜாஸ்தியாக அந்த டேரக்ஷனில் வந்து அந்த செருப்பு மிஞ்சி போனால் இரநூறுவா தான் இருக்கும். தொள்ளாயிரம் ரூபா சொன்னாங்க அந்த செருப்பு, தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. இந்த மாதிரி சில விஷயங்களை குறைகளை கலைந்திருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும் இந்த படம். அந்த செருப்பை ஆதேஷ் பாலா திருடுவார். அப்புறம் இந்த பொண்ணோட ஆப்ரேஷனுக்கு வர்ற காசை திருடுவார். திருடுனாலும் அவரை இந்த ஆஞ்சநேயர் வேஷம் போடுறவர் என்ன பண்ணார், கொன் கொல்ல நினைத்தாரா, அவர் மனதை வெல்ல வென்றாரா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கிளைமாக்ஸ். வேற லெவலில் இருக்குது. பேபி வர்ஷாவா வர்ற அந்த பெண் இளம் அந்த சிறுமி, வெங்கட்ராஜ், சிவகுரு, ராம்ராஜ், வெடிக்கண்ணன், மேடை கலைஞர்களாக நாமக்கல் விஜயகாந்த், விஜயகாந்த் கேரக்டரில் ஒருத்தர் வராருங்க. இந்த இந்த வேஷம் போடுறவங்களாம் ஒரு குரூப்பாக இருப்பாங்கல்ல, இவருக்கு ஆறுதல் சொல்கிறது. அவர் நான் ஃபாரின் டூரு கல்யாணம் நடக்கும்போது அந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணிட்டு பா ஃபாரின் டூர் போவார். அந்த விஜயகாந்த் கேரக்டரில் அவர் ஒரு அருமையாக இருக்கார். அது மாதிரி ஜூனியர் டிஆரும் நடிச்சிருக்கிறாரு. இவங்கெல்லாம் அந்த படத்தில் அழகாக பங்கெடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை ஒளிப்பதிவு நிரன் சந்தர் ஒளிப்பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஷாஜகான் செந்தமிழோட பாடல்கள் இசை வந்து ஷாஜகான் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. படத்தொகுப்பு வித்து ஜீவா. இப்படி நிறைய பேர் பிரமாதமான வேலைகளை இந்த படத்தில் பண்ணி பிரமாதமான ஒரு படத்தை, எம்மதமும் சம்மதங்கிற ஒரு படத்தை, மதங்கிறது மனித மனதில் தான் இருக்கணும், அது வெளியில் வரக்கூடாதுங்கிறதையும், உதவி பண்ணுறதுக்கு எம் மதம் உம்மதம்னு பார்க்காம எல்லோருக்கும் உதவி பண்ணுங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறதுல, திருடனாக இருந்தால் கூட அவனுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதுல இந்த படம் என்ன உண்மையாக கவர்ந்தது. இந்த படத்தை கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் ஸ்ரீராம் பத்ரம் பத்மநாபன். அதே மாதிரி ராஜேஷ் பத்மநாபன் தயாரிச்சிருக்கிறாரு. சுஜாதா ராஜேஷ் இணை தயாரிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த பேபி வர்ஷாவும் இந்த படத்தில் அருமையான ஒரு கேரக்டரு. அந்த பேபி வர்ஷாவும் ஒரு நடிகரோட ஒரு கேமராமேன் கம் நடிகரோட பொண்ணு தான், அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த vaanaran வானுயர ஒரு திரைப்படமாக, அதில் வானுயர ஒரு நட்சத்திரமாக நாகேஷோட பே பேரன் வந்து நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத சொல்லி வான vaanaran வானுயர நம் மனதில் இடம் பிடிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.